அனைவருக்கும் வணக்கம். கன்னித்தமிழ் பாடசாலைக்கு மறுபடியும் உங்களை வரவேற்பதில் மிக மகிழ்ச்சி அடைகிறேன், அகமகிழ்ச்சி அடைகிறேன். கடந்த வீடியோவில் இரட்சணியயாத்திரிகம் ஒரு 3 பாடல் பார்த்திருந்தோம். இப்பொழுது 4வது பாடல் பார்த்துருவோம். ஆளுநர் விதித்த கொலை தண்டனையை நிறைவேற்ற இழுத்து செல்கிறார்கள் இயேசு பெருமானை. முன்னுடை களைந்து ஒரு முறுக்கு அலர்ந்தன செந்நிற அங்கி மேல் திகழச் சேர்த்தினர். கொள் நுனை நுனை அழுந்தி வெம் குருதி பீரிட பின்னிய முள்முடி சிரத்து பெய்தனர். முன்னுடை களைந்து அவருடைய வெள்ளை ஆடைகளை எல்லாம் களைந்து கலற்றி தூக்கி வீசுறாங்க. களைந்து அப்படின்னா கலற்றப்பட்டு அவர் மீது வெள்ளை ஆடைகள் உடுத்திருந்தார், அதையெல்லாம் கலற்றி விட்டு ஒரு முறுக்கு அலர்ந்தன, ஒரு முறுக்கு அலர்ந்தன. முறுக்க மலர், முறுக்க மலர், மலர் வந்து முறுக்க மலர் போன்று சிவந்த ஒரு அங்கியை அவருக்கு போர்த்துறாங்க. முறுக்க மலர் அதுபோல சிவந்திருக்கின்ற ஒரு அங்கியை அவர் மேல போர்த்துறாங்க.
அட்டண்டன்ஸ்ல கேள்விப்பட்டீங்களா? ஓகே.
செந்நிற அங்கி மேல் திகழ சேர்த்தினர். செந்நிறமாக இருக்கின்ற, அதாவது முறுக்க மலர் போன்று இருக்கின்ற சிவந்த ஒரு அங்கியை அவருக்கு மேல போர்த்துறாங்க. கொள் நுனை அழுந்தி, கொள் நுனை அழுந்தி அவர் மேல துன்பம் தரக்கூடிய கூர்மையான முள் செடியினை தலையில முடி போல வைத்து அழுத்துறாங்க. வெம் குருதி பீரிட வச்சு அழுத்தும் பொழுது அப்படியே ரத்தமெல்லாம் பீரிட்டு வெளியில வருது, அப்படியே ஒழுகுது. பின்னிய முள் முடி சிரத்து பெய்தனர். அப்படி முடி போன்று ஒரு முள் செடியினால் பின்னப்பட்டிருக்கின்ற ஒரு முடியை தலையில் வைக்காங்களே, அப்போ ராஜாக்கள்லாம் வைப்பாங்களே ஒரு முடி, அந்த மாதிரி எடுத்து அப்படியே வச்சு அழுத்துறாங்க. தலையிலிருந்து ரத்தம்லாம் பீறிட்டு வெளியில வருது. அந்த படத்தில் பார்த்துருந்தீங்கனாக்க அழகாக அற்புதமாக தலையில் வச்சிருப்பார். அடுத்த அதில் பாருங்களேன், இதான் முள்முடி. அவர் தலை மேலே வச்சு அழுத்துறாங்க, அப்படியே ரத்தமெல்லாம் பீறிட்டு வெளியில் வருது. அப்படி அழுந்துகின்ற பொழுது அவருக்கு எந்த ஒரு நோக்கமும் இல்லாமல், எந்த ஒரு செயலும் செய்கையும் இல்லாமல் அமைதியாக நின்று கொண்டிருக்கிறார் இயேசு பெருமான்.
கைதுறும் கோலினை கவர்ந்து கண்டனர். அவர் கையில் இருக்கக்கூடிய கோலை எடுத்துட்டு போறாங்க. கொடுமணம் படைத்திருக்கின்ற அந்த மூடர்கள் எல்லாம் கையில் உள்ள கோலினை பிடுங்கி எடுத்து கொண்டனர். கைதுறும் அப்படின்னா கையில் கொடுத்திருந்த ஒரு கோல். கவர்ந்து கண்டனர். கண்டனர், கண்டகர் அப்படின்னாக்க கண்டனர்ல கண்டகர், கவர்ந்துன்னா அதை பிடுங்கிட்டு போறாங்க. யாரு? கண்டகர். கண்டகர் அப்படின்னாக்க யாரு? கொடியவர்களை தான் கண்டகர் அப்படின்னு சொல்லுவாங்க. கொடியவர்கள். கண்டகர்னா கொடியவர் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி கொடும்படம் படைத்த அந்த மூடர்கள் எல்லாம் இறைவனுடைய கையில் இருந்த கோலினை பிடுங்கி எடுத்து கொண்டனர். முள்முடி சூட்டப்பட்ட அவருடைய தலையில எப்படி பண்றாங்க பாருங்க, வெய்துர தலை மிசை அடித்து வேதனை செய்கிறார்கள். அவர் தலையில முடி சூட்டப்பட்டு இருக்கிறது முள்முடி, அந்த தலைமையில வன்மையாக வச்சு அடிக்கிறாங்க, வேதனை செய்கிறாங்க. மேலும் அவருடைய திருமுகத்துல திருமுகத்தினை உமிழ்ந்தனர், எச்சில் உமிழ்கிறாங்க. வைதனர் திட்டுறாங்க, பழித்தனர் கேலி பேசுறாங்க. மரங்கொள் நீசரை. அப்படி அவர் முகத்துல எச்சில் உமிழ்ந்து திட்டி பழித்து கேலி செய்யறாங்க. அவர் பாட்டில் அமைதியாக நின்று கொண்டிருக்கிறார். அப்படி நிற்கக்கூடிய இயேசு பெருமானை பார்த்து மக்கள் எல்லாம் புலம்புறாங்க. அடடா, இப்படி ஒரு செயல் நடந்து கொண்டிருக்கிறது, இந்த உலகமெல்லாம் ஏன் இப்படி இருக்கிறது, யாரும் எதுவும் செய்யாமல் அமைதியாக இருக்கிறார்களே, இத்தனை கொடுமைகளுக்கும் பிறகும் என் கொள் மேதினி கீண்டு வெடித்தலது என்பார். இப்படி இந்த துன்பங்கள் நடக்க இந்த உலகம் ஏன் பிளந்து வெடிக்கவில்லையே, இந்த உலகமானது ஏன் பிளந்து வெடிக்கவில்லை? மேதினி என்றால் உலகம், கீண்டு என்றால் பிளந்து அப்படின்னு சொல்லலாம். என்குள் மேதினி கீண்டு வெடிக்கிறது என்பார். இத்தனை கொடுமைகளுக்கு பிறகு இந்த உலகம் ஏன் வெடிக்கவில்லையே, என்ன என்ன நடக்குது இங்கே? என்குள் வானம் இடிந்து விழுந்துள்ளது என்பார். இந்த வானம் ஏன் இடிந்து விழவில்லை? என்குள் வாரிதி நீர் சுரவாததும் என்பார். வாரிதி என்றால் கடல். இந்த கடல் நீர் முழுவதும் வற்றி போகாமல் ஏன் இப்படியே இருக்கிறது? இவ்வளவு கொடுமைகளுக்கும் இதையெல்லாம் தாங்கி கொண்டு இருக்கிறதா? என் கொள்ளோ முடிவு இத்துணை தாழ்த்துதம் என்பார். இந்த உலகம் இன்னும் அழியாமல் தாமதமாக இருப்பதற்கு என்ன காரணம்? ஏன் இப்படி இருக்கிறது? இந்த கொடுமைகள் நடந்துமா இந்த உலகம் அப்படியே இருக்கிறது என்று மக்கள் அனைவரும் புலம்புகிறார்கள்.
புலம்பி புலம்பி பொல்லாங்கு பொறுத்தல். பொல்லாத யூதர்களும் போர் சேவகர் குழுவும், இந்த வஞ்சகர்களாக இருக்கின்ற யூதர்களும் போர் செய்யக்கூடிய சேவகர் கூட்டமும் எல்லாம் வல்ல இறைவனை இகழ்ந்து பேசியும் வல்லானை எள்ளி புறக்கணித்து வாய்மதமாய், எல்லாரும் அவரை புறக்கணித்து பேசுறாங்க. வாயில் வந்தபடியெல்லாம் சொல்லாத தகாத மொழிகளை, சொல்லாத நிந்தை மொழி சொல்லித்து, சொல்ல முடியாத கொடுமையான பேச்செல்லாம் பேசி பொல்லாங்க எல்லாம் நம் ஈசன் பொறுத்திருந்தார். இப்படி இவர்களெல்லாம் பொல்லாங்க பேசக்கூடிய அத்தனை மொழிகளையும் இறைவன் அப்படியே பொறுமையாகவே காத்திருந்து கேட்கிறார். அதுதான் இயேசு பெருமான். அப்படிப்பட்ட நிகழ்வு இதுவரைக்கும் நமக்கு பாடமாக வைத்திருக்கிறார்கள். இந்த பகுதிகளுக்குண்டான சொல்லும் பொருளும் அப்படியே கீழே கொடுத்துருக்குறாங்க. உன்னலிர் அப்படின்னா எண்ணாதீர்கள், பிணித்தமை அப்படின்னா கட்டியமை, நீச அப்படின்னா இழிந்த. வினாக்கள் இங்கிருந்தும் கேட்கலாம். பாடல் வரிகள் கொடுத்துட்டு அங்கிருந்து பாடல் வரிகளில் கூற்று என்ன, காரணம் என்ன, இந்த யார் கூற்று அப்படின்லாம் வினாக்கள் அமையலாம். அதனால் பாடல் வரிகளும் பார்த்து வச்சிங்க. பிணித்தமை அப்படின்னா கட்டியமை, நீச அப்படின்னா இழிந்த, நேசம் என்பது அன்பு, வள்ளியதை அப்படின்னா உறுதியை அப்படின்னு அர்த்தமா. ஓர்மின் ஆராய்ந்து பாருங்கள். பாதகர் கொடியவர்கள், ஏ பாதகா அப்படின்றாங்களே கொடியவன் அப்படின்னு அர்த்தம். குழுமி என்றால் ஒன்று கூடி அப்படின்னு அர்த்தமா. பழிப்புரை என்றால் இகழ்ச்சி உரைகள். ஏதமிழ் அப்படின்னா குற்றமில்லாத, ஊன்ற அப்படின்னா அழுந்த அப்படின்னு அர்த்தமா. மாற்றம் என்பது சொல். நுவன்றிலர் அது கூறவில்லை. ரெண்டாவது பாட்டுக்குண்டான பாவகை அரிசிர் களிநெடுநடி ஆசிரியர் விருத்தம். ஆக்கினை அப்படின்னா தண்டனையம். நிர்ணயம் உறுதி. கூவல் என்பது கிணறு. ஒண்ணுமோ அப்படின்னா முடியுமோ. உததி அப்படின்னா கடல். ஒடுக்கு அப்படின்னா அடக்க. களைந்து கலற்றியம். திகழ அப்படின்னா விளங்க. சேர்த்தினர் அப்படின்னா உடுத்தினர். சிரத்து அப்படின்னா தலையில். பெய்தனர் அப்படின்னா வைத்து அழுத்தினர். கைதுறும் கையில் கொடுத்திருந்த கண்டகர். கண்டகர் அப்படின்னாவே கொடியவர். வெய்துரை அப்படின்னா வலிமை. வெய்துரை அப்படின்னா வலிமையா.
வைதனர் திட்டினர். மரங்கொள் அப்படின்னாக்க முரட்டுத்தன்மையுடையவராம். மேதினி அப்படின்னா உலகம். கீண்டு அப்படின்னா பிளந்து. வாரிதி அப்படின்னாக்க கடல். சுவராதது வற்றாதது. வல்லாமை வல்லானை அப்படின்னா வலிமை வாய்ந்தவரை அப்படின்னு அர்த்தம். நிந்தை அப்படின்னா பழி. பொல்லாங்கு அப்படின்னா கெடுதல். பொல்லாங்கு என்பது கெடுதலாகும். இதெல்லாம் வந்து பாட்டுக்குண்டான பொருள். அதை நம்ம பாடம் நடத்தும் பொழுது பார்த்துருந்தோம். அது பின்னாடி பாருங்க, இலக்கண குறிப்பு கொடுத்துருக்குறாங்க, ரொம்ப முக்கியம். கருந்தடகம், கருந்தடம், வெங்குருதி. இதில் பாருங்க, பண்பு மைவிகுதியானது உருபு இடம்பெற்றிருக்கிறது, அதனால பண்பு தொகைகள். வெந்து சினந்து போந்து எச்சங்களை பெற்று வந்திருக்கிறது, அதாவது வினையை கொண்டு எச்சம், வினை எச்சம். உன்னளிர் அப்படின்னு முன்னாடி இருக்கிறவங்களை பார்த்து சொல்வதால் முன்னிலை பன்மை வினைமுற்று. ஓர் மின் ஏவல், ஒருவரை ஏவு சொல்வது, ஏவல் பன்மை வினைமுற்று. சொற்ற திருந்திய இதெல்லாம் பெயரை கொண்டு எச்சங்களாக வந்திருக்கிறது, பெயரெச்சம். பாதகர் அருவிகுதி வினையால் அணையும் பெயர். ஊன்ற ஊன்ற அடுக்கு தொடர், ஊன்ற ஊன்ற அடுக்கு தொடர். அடுத்து பார்த்தீங்கன்னா பகுபத உறுப்பிலக்கணங்கள். உறுப்பிலக்கணங்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது பகைத்த பகை பகுதி இத்து சந்தி இத்து இறந்த கால அடைநிலை ஆ என்பது பெயரச்சு விகுதி. இங்கே சொல்லுதான் வேற வேற, அதில் உள்ளே இருக்கக்கூடிய முறைகள் எல்லாம் ஒன்று தான். இப்போ கலைந்து கலை பகுதி இத்து சந்தி இந்தானது விகாரம் இத்து இத்து என்பது இறந்த கால அடைநிலை, ஊ என்பது வினையச்சு விகுதி தான். பழித்தனர் அதே போல் பழி என்பது பகுதி, இத்து சந்தி இத்து இறந்த கால அடைநிலை, அரு அரு என்பது சாரியை அன் சாரியை அரு பலர்வாழ வினைமுற்று விகுதியாகும். அடுத்து பார்த்தீங்கன்னா இடிந்து, சொல்லுலாம் வேற வேற தான், ஆனால் முறை ஒன்று தான். இப்போ கலைந்து இடிந்து எல்லாம் ஒன்று தான், பிரிக்கிற முறையெல்லாம் ஒன்று தான் பாருங்கள். இடி என்பது பகுதி, இத்து சந்தி இந்தானது விகாரம், இத்து இறந்த கால அடைநிலை, ஊ வினையச்சு விகுதி. அடுத்து பார்த்தீங்கன்னா புணர்ச்சி விதிகள். முன்னுடை, முன் கூட்டல் உடை அப்படின்னு பிரிக்கலாம். நிலைமொழி ஈற்றுல பாருங்க, முன் மூ அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா தனிக்குறளை அடுத்து ஒற்று வந்து இருக்கிறது, அதனால இது தனிக்குறள் முன் ஒற்று உயிர்வரின் இரட்டம் அப்படிங்கிற விதியோட முன் கூட்டல் உடை அப்படின்னு மாறியது. அடுத்து நிலைமொழி ஈற்றுல பாருங்க, மெய் மறுமொழி முதல்ல உயிர், மெய்யும் உயிரும் சேருகின்ற நிலையில உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு எனும் விதிப்படி முன்னுடை என்று வந்தது. ஏழை என, ஏழை கூட்டல் என நிலைமொழி ஈற்றுல லை ஐ விகுதி, வருமொழி முதல்ல உயிரெழுத்து ஈ ஐவழியவும் யானைய உயிர்வழி பவும் அப்படிங்கிற விதியோட எகர உடமுடைமை பெறுகின்ற பொழுது ஏழை கூட்டல் என அப்படின்னு வந்தது. அடுத்து உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவதை விதி அப்படின்ற விதிப்படி இயல்பு என்ற விதிப்படி ஏழை என என்று வந்திருக்கிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த திருநெல்வேலியில் வெளிவந்த ஒரு நற்போதகம் அப்படின்ற ஒரு ஆன்மீக மாத இதழ், அந்த மாத இதழில் இரட்சணியயாத்திரிகம் 13 ஆண்டுகள் தொடராக வெளிவந்திருக்கிறது. இதை கூட வினாக்களாக அமையலாம்.
நற்போதகம் அப்படின்ற ஒரு ஆன்மீக மாத இதழில் எத்தனை வருடங்கள் இரட்சணியயாத்திரிகம் வெளிவந்தது? 13 ஆண்டுகள். இரட்சணியயாத்திரிகம் எந்த இதழில் தொடராக வந்தது? நற்போதகம் எனும் ஆன்மீக இதழ். 13 ஆண்டுகள். இரட்சணியயாத்திரிகம் 1894 தான் மே திங்களில் முதல் பதிப்பாக வெளியிடப்பட்டது. இது எல்லாமே ரட்சண யாத்திரிகத்தினுடைய பாடப்பகுதியில் இருக்கக்கூடிய செய்திகள். சரிங்களா? கூடுதலான செய்திகள் வேணும் அப்படின்னாக்க இரட்சணியயாத்திரிகம் முழுமையாக படித்து தெரிந்து கொள்ளலாம். இது வரைக்கும் இந்த வீடியோக்களில் இரட்சணியயாத்திரிகம் இந்த வீடியோவோட முடியுது. இந்த செய்திகள் உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னாக்கா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்த வீடியோக்கள் போடுவது உங்களுக்கு வந்து சேரும். ஒவ்வொரு வீடியோவும் உங்களுடைய அறிவை விரிவு செய்வதற்காக உங்களுடைய இல்லம் தேடி இந்த செய்தியை, இந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறேன். உங்களுடைய ஆதரவை என்றும் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நான். நன்றி, வணக்கம்.